திமுக காரரானே ஊடகவியலாளர் முன்னால குனிஞ்சு பேசணுமா அப்போ?
நம்மளே ஒரு டீம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா போல.
ஆமா, யார் இந்த பீஸ்?
சார், ராகுல் தாத்தாப்பா is my boss.
ஆ. ஏன் இப்படி பேசுனாக்கா அவர் வந்து என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு.
நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே,
தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
என்ன இப்ப என்ன பேசி பேசுனீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க திமுக காரரான்னு சொன்னீங்களா இல்லையா நீங்க?
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம், அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த நல்ல செய்தியோடு நட்சத்திர பெருவிழாக்கு வருகிறோம் ஆண்டவரே.
கிறிஸ்துவே, ஜெபிக்கிறோம், கேட்கிறோம்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா.
என்ன ஆவேசம் வந்தாங்க?
இந்த வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க.
ஆவேசம் என்னது?
வீரெல்லாம் மத்த இடத்துல காட்டுங்க.
என்ன இதுல என்ன ஆவேசம்?
என்ன ஆவேசம்?
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
ஏதாவது முறந்தவரி பேசினாரா?
ரிப ரிப ரிப்பா சாலமன் பாப்பையா ஆண்டவரே.
இயேசுவிடம் கேப்பியா?
திமுக காரரானே.
என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக ஆ- திராவிட முன்னேற்ற
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து
விதிமுறைகள் தெரியுமா?
Don't know sir.
நான்
இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் பட்டம் வாங்கின தமிழ் பேராசிரியர்.
ஓ, முனிவரா? But I don't like.
இந்த வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க.
ஆவேசம் என்னது?
வீரெல்லாம் மத்த
சரி, உனக்கு நான் சின்ன சின்ன கவிதைகள் சொல்லட்டுமா? இட்லிக்கு தேவை சட்னி.
இடத்துல காட்டுங்க.
என்ன இதுல என்ன ஆவேசம்?
என்ன ஆவேசம்?
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
ஏதாவது முறந்தவரி பேசினாரா?
திமுக காரரானே.
உனக்கு தருவேன் என் கிட்னி. அடுத்த கவிதைக்கு போயிடலாம்.
திரா- திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்கு.
யோ, எங்கேயா போற?
நான் போறது இருக்கட்டும், முதல்ல நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ. செம்ம அடி வாங்கிருப்ப போல தெரியுது.
எங்கேயோ போற?
டேய், அப்பார்ட்மெண்ட்ல இருந்து வீண் சாவ போறேன்டா.
அப்ப அந்த நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு போ.
டேய், சாவறதெல்லாம் நோட் புக்ல எழுதி வச்சுட்டு போ சொல்றேன்.
என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக காரரானே ஊடகவியலாளர்.
அந்த வெள்ளக்கார பொண்ணு உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சுடா பாபு? உன் மனசு என்ன கல்லா? நேரம் நீ அங்க இருக்கணும், உன் காதலியை காப்பாத்த.
போல்டு மார்க்கெட்டு தான் ஒண்ணுமே பண்ணல அவனுங்க.
முன்னால குனிஞ்சு பேசணுமா அப்போ? ஆ. ஏன் இப்படி பேசுனாக்கா அவர் வந்து என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு.
அப்ப அடி வாங்குறது யாரு?
உயிர்.
என்ன இப்ப என்ன பேசி பேசுறீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க திமுக காரன்
யாரா நீ? நீ யாரா? என்னங்க வேணும்?
சொல்லம்பா. ஹலோ ஹலோ பாஸ், நீங்க ஒரு ரேப் பண்ணீங்க இல்லையா? அதான் உங்களை மர்டர் பண்ணிட்டு போலான்னு வந்தோம், அவ்வளவுதான்.
இல்ல ப்ளீஸ், என்ன கேட்டாலும் தரேங்க, விட்டுருங்க ப்ளீஸ்.
என்ன ஆவேசம் ஆட்டாங்க?
இந்த வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க.
ஆவேசம் என்னது?
வீரெல்லாம் மத்த இடத்துல காட்டுங்க.
இல்ல ஒருத்தனுக்கு கூட உனக்கு பிடிக்காது, ஏன்னா உன் மூஞ்சி அவனுங்களுக்கு பிடிக்காது.
ஒந்தோட எந்த நல்லா தான் இருக்கு.
என்ன இதுல என்ன ஆவேசம்? திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
முறந்தவரி பேசினாரா?
திமுக காரன்
என்றென்றைக்கும் விடுதலை சிறு
அண்ணா வண்டி இங்க நிக்குது. நித்ரா நித்ரா அன்றா. காரை பார்த்தா போதும், காரை பார்க் பண்றேன். ஏற்கனவே கிட்னி ஃபெயிலியர் டாக்டர் சொல்லியிருக்கான். கேக்குறானா அந்த ஆளு?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.